Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஐப்பசி மாதம் ஆறாம் நாள், துவிதியை திதி இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. விசாகம் நட்சத்திரம் நாளை அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய திருப்பு முனைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது ஒரு பொருளை வாங்குவதற்கோ அதன் மூலமாக பணவரவுகளை அடைவதற்கோ நல்ல இனிய நாளாக, எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய பணவரவுள்ள நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல கேது இருக்கின்ற வெளிமாநிலம் வெளிநாட்டிலிருந்து அதிர்ஷ்ட தகவல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள் அல்லது இரத்த உறவினர்கள், இரத்த சம்பந்தமுள்ள உறவுகள்கிட்ட இருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மறுபடியும் திரும்ப ஃபேமிலியோட வந்துட்டா நல்லா இருக்குமே, அம்மா வந்துட்டா நல்லா இருக்குமே, அப்பா வந்துட்டா நல்லா இருக்குமே, அண்ணன் ரொம்ப நாளாக இங்கே இருக்கிறாரு, அக்கா அக்கா ரொம்ப நாளாக இங்கே இருக்கு, அல்லது கணவன் மனைவி போன்றவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியாக பிரிந்திருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் இந்த மாதத்திலேயே மறுபடியும் ஊருக்கே போய் சொந்த ஊர்லேயே சொந்த இடத்துலையே சொந்த நாட்டிலேயே செட்டில் ஆகலாம்ன்ற மாதிரியான சில மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டுங்க. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும் என்பதால் கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துல எதில் தோத்து போனதா ஃபீல் பண்ணீங்களோ அந்த தோத்து போன விஷயங்கள் அதே விஷயத்தையே சக்சஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தாய் மீது கொண்டிருந்த கவலைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே மாதிரி அம்மாவோட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்ம ஒன்று சொல்லி அதை அம்மா செய்து கொடுக்க முடியாமல் போனது, அல்லது அம்மா ஒன்றை கேட்டு நம்ம அதை வந்து சக் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் இந்த பக்கமும் மாட்டிக்குவேன் அந்த பக்கமும் மாட்டிக்குவேன் என்கின்ற மாதிரியாக மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் என்கின்ற அமைப்பில் உள்ளே மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இன்றைக்கு தெளிவாக தீரக்கூடிய அமைப்பு. பேரு கெட்டு போகாமல் அம்மா கிட்டேயும் ஒரு பக்கம் நல்ல பேர், இன்னொரு இடத்துலையும் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சுகஸ்தானம் வலுத்துத்தான் இருக்கிறது. என்னதான் சூரியன் நீச்சமாக இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு சூழ்நிலையில மற்ற கிரகங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் பெரிய அளவுல எதையுமே அழட்டிக்காம அப்படியே லாவகமாக அனைத்தையும் சாமர்த்தியமாக நீங்கள் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. சிலருக்கு வாகனத்துல இன்றைக்கு பழுதுகள், வண்டி இருந்தால் கொஞ்சம் செலவு வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நாளாக இதை மாற்றணும்னு இருந்தேன், இன்னைக்கு செலவு வச்சிருச்சு, பரவாயில்ல போ அப்படின்ட்டு அதையும் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய நட்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. இன்னைக்கு ஒருவேளை இன்னைக்கு அறிமுகம் ஆகக்கூடியவர் உறவாக மாறக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு ஆண் நண்பரை சந்திக்கிறீங்க, அது வேற மாதிரியான உறவாக மாறக்கூடிய அமைப்பு. ஒரு பெண் நண்பரை சந்திக்கிறீங்க, ஒரு காதலன் காதலி உறவுகள்லாம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, இவரையும் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற மனமாற்றம் போன்றவைகள் இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. வாய்ப்புகளை தவறவிட்டவர்களுக்கு திரும்ப வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. அலுவலகத்தில் இது வரைக்கும் ஒரு மாதிரியாகவே ஏன்டா வேலைக்கு போகிறோன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. மேலதிகாரி எப்போ பார்த்தாலும் நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு அஃபிஷியலில் வந்து நான் கரெக்டாக தான் செய்கிறேன், அவருக்கு அதை புரிஞ்சுக்கிற ம மென்டாலிட்டி இல்லை. நான் மட்டும் புத்திசாலியாக இருந்தால் போருமா, என்ன வேலை வாங்கக்கூடியவர் என்னை விட புத்திசாலியாக இருக்கணுமே, ஆனால் இங்கே நிலைமை தலைகீழாக இருக்கேன்ற மாதிரியாக வேலைக்கு போவதற்கே ஒரு எரிச்சலூட்டும் மனப்பான்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக, நினைத்தாற் போலவே சில விஷயங்கள் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏதேனும் ஒரு சூழ்நிலையில வெளிநாட்டிலிருந்து வெளிமாநிலத்திலிருந்து பணம் வரக்கூடிய அமைப்புகள், அல்லது நீண்ட நாட்களாக ரொம்ப நாளாக பணம் அந்த பணம் வராது கை விட்டுற வேண்டியதுதான்ற மாதிரி கொடுத்த இடத்துல வாங்க முடியாம வாங்கின இடத்துல கொடுக்க முடியாம ஒரு சிக்கல்ல இருந்து வந்த பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அறுபது வயசு தாண்டி ரிட்டையர்ட் ஆகிட்டேன், ஆனால் ஓய்வூதிய பலன்னு சொல்கிறாங்களே, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் அதெல்லாம் கிடைக்கவே இல்லைங்க, இதில் சிக்கலாக இருக்குது, பிஎஃப் ட்ரா கிராஜுவிட்டி இதில் எல்லாம் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, நானும் நடையாக நடந்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியாக தன்னுடைய பணத்தை தானே வாங்க முடியாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைக்கு நாளைக்கு இந்த ரெண்டு நாளில் முயற்சி பண்ணி பாருங்கள், ஓரளவிற்கு பணம் கையில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் பிரிவினைகள் எல்லாமே அப்படியே தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. கணவன் செய்வதை பொறுத்து மனைவி போவது, மனைவி செய்ததை பொறுத்து கணவன் போவது என்கின்ற பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்கின்ற ஒரு வாக்கியத்தை அப்படியே நினைவுபடுத்தி கொள்ள வேண்டிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வியாபாரம் செழிப்பாக இருக்கக்கூடிய தன்மைகள் உள்ள அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு காலையில் எந்திரிச்சவுடனே கொஞ்சம் சோம்பல் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் பதினோரு மணிக்கு மேலே டக்குன்னு சுறுசுறுப்பாயிடக்கூட ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் ஐப்பசி மாதம் முழுக்க நீச்சத்தில் இருந்தாலும் கூட ப சுக்கிரனுடைய பரிவர்த்தனையின் காரணமாக நீச்ச பங்கத்தை அடைகிறார். இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாகவே இருப்பீங்க. ஆனால் மாதம் முடிகிற நேரத்தில் ஒரு சிங்கம் இல்லையா, சிம்மம் வந்து சிங்கம் தானே, ஒரு சிங்கத்தை போல அப்படியே தெளிவாக சிலிர்த்து கொண்டு எழுந்திருத்து அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக முடிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா, ஏதாவது கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், நம்மை விட கீழ்நிலையில் இருப்பவர்கள், நம்மை விட ஒரு அறிவு அமைப்பில் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், நம்மை விட ஒரு அதிகார நிலையில் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களோடு முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய அமைப்போல இன்னைக்கு செய்வார். கொஞ்சம் வார்த்தையில மட்டும் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையாவது ஒருத்தரை வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் சத்தம் போட்டு விட்டுட்டு அதனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து எதுக்குப்பா இது தேவையில்லாமல் இதை நம்ம இப்படி இன்னைக்கு பண்ணியிருக்கணுமா, இது தேவையில்லாமல் பண்ணிட்டோமேன்ற மாதிரியாக தன்னைத்தானே ஒரு மாதிரியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நொந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும் என்பதால் கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய அபாரமான மாற்றங்களும் நன்மைகளும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு அனுமதி கிடைக்கல, வெளி மாநிலத்திற்கு அனுமதி கிடைக்கல, என்னை தனியாக அனுப்புறதுக்கு பெற்றவங்க பயந்துக்கிறாங்க, எல்லாருமே போகிறாங்க, நான் மட்டும் என்ன, எனக்கு வயசாயிடுச்சு, நான் இன்னும் குழந்தையா, நான் என்னை இன்னும் குழந்தையாவே நினச்சிக்கிட்டு இருந்தால் நான் என்னதான் பண்ணுறதுன்னு பெற்றவர்களிடம் சொல்ல முடியாத சில விஷயங்களை இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லி செய்து காட்டி நான் வந்து தனியாக போனாலும் கூட நன்றாக இருப்பேன் என்கின்ற நம்பிக்கையை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நாளாக கன்னிராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. வெளிநாடு வெளிமாநிலம் தூர இடங்களுக்கு பயணங்கள் இருக்கும் இன்றைக்கும் நாளைக்கும். இந்த மாதத்திலே போகிறதுக்கு அனுமதிகள் கிடைக்கும், பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்கும். அதை விட முக்கியமாக வெளி அலுவலகத்தில் என்ன மட்டும் அனுப்பலன்ற குறை இருந்தவர்களுக்கு இன்னும் ஒரு இருபது நாட்களுக்குள்ளேயே வெளிநாட்டு பயணம் வெளிமாநில பயணம் ஏற்படுகின்ற பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு செலவுகள் இருக்கும், ஆனால் நல்ல செலவுகள் இருக்கும், சுப செலவுகள் இருக்கும். ஒரு தேவையான மல்டிபிள் ஆகக்கூடிய, அதாவது இன்றைக்கு ஒரு ஒன்று ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நாளைக்கு அது இருபதனாயிரம் ரூபாய் போகும்ன்ற ஒரு மல்டிபிள் ஆகக்கூடிய ஒரு நல்ல மதிப்புள்ள பொருள் வாங்கி அதன் மூலமாக செலவுகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒருவரின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. நம்முடைய மாநிலத்தை தவிர்த்து வேறு மாநிலங்களில் இந்தி பேசுகிற, தெலுங்கு பேசுகிற, கன்னடம் பேசுகிற மாநிலங்களின் மூலமாக தொழில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவங்க, ஒரு லாரியில் பஸ்ஸில் இதை ஏற்றி அனுப்புகிறேன் அங்கேருந்து திரும்பி வரும் என்கின்ற மாதிரியாக நின்று கொண்டு இருக்க முடியாத ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பு கொண்டவர்கள், தொழில் அமைப்பு செல்றவங்க எல்லாருக்குமே இன்னையிலிருந்து நல்ல காலம் ஆரம்பிக்குது. ஐயா, அந்த மாதிரியான சில நாடுகளில் சில பிரச்சனைகள் இருக்கு என்கின்றவர்களுக்கு ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வாசகம் நினைவுக்கு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட எதையும் சமாளித்துக் கொள்ள முடியும். நம்முடைய அறிவும் சுய சிந்தனையும் இந்த இடத்துல கை கொடுக்கும் என்கின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய எதிலும் வெற்றி அடையக்கூடிய நாளான இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு வியாபார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வியாபார பெருமக்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த கொஞ்சம் குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு. முக்கியமாக ஒரு உதவியாளர்கள், ஒரு தொழில் நல்லா நடக்குதுங்க, முதலீடு மட்டும் இல்லைங்க, யாருன்னா ஒரு பார்ட்னர் சேர்ந்தாருன்னா நல்லா இருக்குமேன்ற மாதிரியாக உதவியாளர்களோ பங்குதாரர்களோ வேலைக்காரர்களோ நல்லபடியாக கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பத்தாம் இடத்துல இன்றைக்கு கேது இருக்கின்ற காரணத்தினால் ஆன்மீக பொருட்கள் சம்பந்தப்பட்ட ஒரு மேனுஃபேக்சரர்ஸ் சொல்லுவாங்களே, கற்பூரம் இந்த மாதிரியான விஷயங்கள், ஊதுபத்தி அல்லது கோவிலுக்கு தேவையான பொருட்களை சப்ளை பண்ணக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்கார பெருமக்களுக்கும் இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. புனித இடங்களை பற்றி சுற்றி வந்து கடை வச்சிருக்கிறவங்க, திரு என்று ஆரம்பிக்கக்கூடிய அடையாளப்படுத்தக்கூடிய தமிழகத்தின் ஊர்களில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. விவசாய பெருமக்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு ஒரு மாதிரியான மனக்குழப்பங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக, வாழ்க்கை போராட்டம் என்பது முடிவுக்கு வரும் என்கின்ற நம்பிக்கைகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க விருச்சிகத்திற்கு இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல இன்றைக்கு கேது பகவான் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. தந்தையை பற்றிய மனசு வருத்தங்கள்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கோவில் கும்பாபிஷேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குலதெய்வத்திற்கு கோயில் எடுத்துக்கட்டுற சம்பந்த அமைப்புகள்ல அல்லது நேர்த்தி கடன்கள் செலுத்த முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பங்காளிகளுக்கிடையே இருக்கக்கூடிய தகராறுகளை தீர்த்து வைக்கக்கூடிய நடுவராக இன்றைக்கு அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு. அவர் உங்களை அவரை நம்பலைங்க, இவர் அவரை நம்பலைங்க, உங்களை நீங்கள் சொல்றதைத்தான் ரெண்டு பேருமே நம்புறாங்க, நீங்களே நடுவராக இருந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க என்கின்ற மாதிரியாக ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய பொறுப்புகள் இன்றிலிருந்து ஒரு பத்து நாட்களுக்குள் அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் நடுநிலை தவறாதவராக இருப்பீர்கள். யாராக இருந்தாலும் நான் தீர்ப்பு சொன்னேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து கரெக்டாக இருக்கும், ரெண்டு தரப்பும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும் என்கின்ற மாதிரியாக உங்களுடைய பெருமையை நீங்களே நிலைநாட்டி கொள்ளக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக இது வரைக்குமே அந்த ஷேர் மார்க்கெட்டில் நான் பல இது அமைப்பை விட்டுட்டேங்க, அப்படியாச்சு இப்படியாச்சு, அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, முதல்ல நூற்று கணக்கில் போச்சு, அப்புறம் ஆயிரக்கணக்கில் போச்சு, இப்போ லட்சத்துக்கிட்ட நெருங்கும் போல தெரியுது, அல்லது லட்சத்தை தாண்டி அடிச்சு போல தெரியுது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு ஷேர் மார்க்கெட்டில் இது வரைக்குமே கொஞ்சம் பணம் இழந்தவர்கள் எல்லாருக்குமே அதிலிருந்தே பணம் கொஞ்சம் திரும்ப வர ஆரம்பிக்கின்ற முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். அல்லது ஒரு சிலருக்கு குறிப்பிட்ட இடத்துல பணத்தை கொடுத்து மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதற்கான வழிகள் தெரியக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். நம்ம போய் ஒருத்தரை பார்க்க போனோம்னு முயற்சி பண்ணால் அவர் இல்லைங்க, ஆனால் வேற ஒருத்தர் இருந்தார், அவரை விட சிறப்பாக அந்த விஷயத்தை அவர் முடிச்சு கொடுத்துட்டாருன்ற மாதிரியாக நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்து அது நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் நட்புகளின் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. எதிலும் ஒரு நன்மை இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கலத்திர பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகத்தில் இன்றைக்கு கேது இருக்கிறார். அந்நிய இன மத மொழி பேசுகின்றவரின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு அவர் மூலமாக ஒரு காதல் மாதிரியான சில விஷயங்களிலிருந்து அதற்காக அப்பா அம்மாவுடைய சம்மதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஆண் பெண் இருபாலருக்குமே இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒன்று நீங்கள் சொல்கிறத அப்பா அம்மா ஏற்றுக்குவாங்க, அல்லது அப்பா அம்மா சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்குவீங்க. அதாவது குழப்பம் தீரக்கூடிய அமைப்பு. யாராவது ஒருவர் ஒத்து போனால் தானே அந்த இடத்துல முடிவுகள் ஏற்படும். நீங்களும் ஒத்துக்குமா இறங்க மாட்டீங்க, நானும் இறங்க மாட்டேன்னா ஒன்றும் ஒத்து ஒற்றுமை ஏற்படாது இல்லையா? இன்றைக்கு ஒரு ஒருமித்த கருத்து பெற்றோர்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அங்கே இருக்கிறாரு, என்னையும் கூப்பிட்டுக்கிட்டாருன்னு சொல்லியிருக்கிறாரு, அல்லது அங்கிருந்து பணம் தருவதாக சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரியாக தூர இடங்களில் இருக்கக்கூடிய நண்பர்களிடமிருந்து பண வரவை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான நற்செய்திகள், பணம் போன்றவைகள் வரக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் கேது அமர்ந்து எதிர்ப்புகளை தணிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இது வரைக்கும் யாரெல்லாம் அவங்கள தேவையில்லாமல் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அவங்க நல்ல மனசை புரிஞ்சிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அல்லது வேற மாதிரி அடித்ததெல்லாம் அடிச்சிட்டோம், இதுக்கு மேலே இவர் என்ன அடிக்க வேண்டியிருக்கு, நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம், அவர் பாட்டில் அவர் வேலையை பார்க்கட்டும்னு ஏதோ ஒரு விதத்தில் எதிர்ப்புகள் தணியக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்கு. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு தாண்டினவங்களுக்கு உடல்நிலையில இருந்து வந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு இன்றைக்கி ஒரு தெளிவுகள் தீர்வுகள் கிடைக்கும். டக்குன்னு போய் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு தள்ளி போட வேண்டாம், என்னன்னு பார்த்துடணும். சிறுசாக இருக்கும்போதே அதை கவனிச்சிட்டோம்னா சிறுசாகவே போயிடும். அதை முத்த விட்டு பார்த்தோம்னா நமக்கு ஆரோக்கியத்துக்கு கேடு என்கின்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மருத்துவமனைக்கு போக வேண்டும், பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாகவே துருதுருன்னு இருப்பீங்க. எதாக இருந்தாலும் இன்றைக்கி பார்த்துடலாம் என்ற மாதிரியாக. ஆனால் ரிசல்ட்டுன்னு பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் பெருசாக வராது. உங்களுக்கு சாதகமாக தான் சில விஷயங்கள் வரும். மருத்துவம் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எந்த மருத்துவம் பார்க்கலாம், எந்த டாக்டர்கிட்ட பார்க்கலான்றதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். எல்லோருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு பொதுவான கருத்தை இன்றைக்கு Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கிறார். ஐயா, எடுத்த உடனே உங்களுக்கு இத்தனை ஆண் குழந்தை இத்தனை பெண் குழந்தைன்னு ஒரு ஜோதிடர் ஜாதகத்தில் சொல்கிறாருங்களே, எதிர்காலத்தில் இத்தனை குழந்தை பிறக்கும் இப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் எப்படிங்க ஐயா கணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே வந்து இத்தனை ஆண் குழந்தை அத்தனை பெண் குழந்தைன்றதெல்லாம் இப்பெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு ஆண் குழந்தை ஒரே ஒரு பெண் குழந்தைன்னு சமூகம் வந்து குழந்தை செயல் இது அமைப்புகளை தன்னைத்தானே சுருக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பில் தான் வர்றோம். நம்முடைய அப்பா அம்மாக்கள் ஐந்து குழந்தைகள் ஆறு குழந்தைகள் பெற்றார்கள். நம்முடைய தாத்தன் பாட்டிமார்கள் டஜன் கணக்கில் பெற்றாங்க, ஒம்பது பத்து தான். அதெல்லாம் இப்போ நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்றைக்கு நம்முடைய தலைமுறையில் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு அதில் ஒன்று இதில் ஒன்றுன்னு பற்றுக்கிட்ட ஒரு சமுதாயத்தில் இன்றைக்கி வந்துட்டோம். ஆகவே குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பது துல்லியமாகவே கணிக்க முடியும். அதாவது ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாவது காரகனுமாகிய குருவும் இரண்டும் சேர்ந்து பலவீனமாகி அங்கே புத்திர பாகமும் அடிபட்டு போச்சுன்னா ஆம்பளை புள்ள டல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு எட்டுல சூரியனும் குருவும் மறைஞ்சிட்டாங்கன்னு வைங்க. சூரியன் அங்கே குருவை அஸ்தங்கப்படுத்திட்டார். அஞ்சாம் அதிபதியும் மறைவு, புத்திரக்காரகனும் மறைவுன்னா ஜாதகர் வந்து வெளிநாடு வெளிமாநிலத்தில் ஆம்பளை பிள்ளை இல்லாமல் பொம்பளை பிள்ளைங்களோட இருப்பார். இதுதான் பாயிண்ட். அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குது, அஞ்சாம் இடத்துல கேது இருக்குது, அஞ்சாம் இடத்துலையும் பாபர குழக்கான்றாங்க, குழந்தைகளே இருக்காது. ஆக பாவகம் பாவகாதிபதி காரகம் என்பதை அப்படியே வலிமையாக பார்த்து ஆண் பெண் கிரகங்கள் என்பதை ஒரு வகையில் நல்ல விதமாக பார்த்து, அதுலேயும் சுபகிரகம் பாவகிரகம்னு வேற பார்க்கணும். ஆண் கிரகம்னா என்னங்க? குரு செவ்வாய் சூரியன்லாம் நல்ல ஆண் கிரகங்க. பெண் கிரகம்னா சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகம். மற்றதெல்லாம் ரெண்டுக்கும் நடுவாந்திரமாக இருக்கக்கூடிய கிரகம்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த ஆண் பெண் கிரகங்களை நுணுக்கமாக கவனித்து ஆண் ராசி பெண் ராசி என்பதை நுணுக்கமாக கவனித்து, ஆண் ராசி என்பது என்ன? முதல் ராசி ஆண் ராசி, ரெண்டாவது ராசி பெண் ராசி, மூணாவது ராசி ஆண் ராசி, நாலாவது ராசி பெண் ராசி. அப்படின்னா மேஷம் ஆண், ரிஷபம் பெண், மிதுனம் ஆண், கடகம் பெண். இப்படியே அந்த ஒவ்வொன்றாக ஆண் ராசியில் இருக்கிறார்களா, ஆண் ராசி வந்து ஐந்தாவது பாவகமாக வருகிறதா, ஆண் கிரகம் அதில் இருக்கிறதா, ஒருவேளை பாவர் இருந்தால் புத்திர பாக்கியத்தை தடை செய்கிறதா என்பதை டக்குன்னு உணர்ந்து பார்த்தாலே முதல் குழந்தை ஆண் குழந்தையா, ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தையா என்பது துல்லியமாக கணிச்சிடலாம். அல்லது ஐந்தாம் பாவகம் முற்றிலும் வலுவிழந்திருக்கும் போது இவருக்கு ஆண் வாரிசிற்கு தடை இருக்கிறது என்பதையும் கணிச்சிடலாம். ஐந்தாம் பாவகம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கும்போது ஒருவருக்கு இரண்டுமே ஆண் குழந்தைகளாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஐந்தாம் பாவகம் பாவகாதிபதி வலிமை இழந்திருந்து குரு மட்டும் எங்கேயாவது ஆறு எட்டு பன்னெண்டுல ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகளை அடைந்திருந்தார்னா அவருக்கு ரெண்டும் பெண் குழந்தைகளாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த கணக்கை மட்டும் அப்படியே உறுதி பண்ணி கொண்டிருந்தால், ஒருவேளை வந்து நம்ம எல்லாருமே ரெண்டு குழந்தைகள்னு இல்லை, ஒரு வசதியானவர்கள் ஒரு நிலையில வந்து ரெட்டை குழந்தையா சில பேருக்கு பிறந்துரும். முதல் குழந்தை ஆண் குழந்தையா இருக்கும், ரெண்டாவது குழந்தை பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் ட்வின்ஸாக பிறந்துரும். அப்போ மூணு குழந்தைகள் ஆயிடுது இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாத்தையும் இப்போது நான் சொன்னதைப் போல ஆண் கிரகங்கள் குரு செவ்வாய் சூரியன், பெண் கிரகங்கள் சந்திரன் சுக்கிரன், இந்த இரண்டுக்கும் நடுவில் உள்ள கிரகங்கள் ஆணையும் பெண்ணையும் இணைக்கக்கூடிய ஒரு மாதிரியான கிரகங்களாக இருக்கும். ஆண் ராசியில் இருக்கிறார்களா பெண் ராசியில் இருக்கிறார்களா என்பதை அங்கே நுணுக்கமாக கணித்து, மிக மிக முக்கியமாக ஆண் குழந்தை குழந்தைகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் எப்படி இருக்கிறார், ஐந்தாம் பாவகம் பாபத்துவமாக இருக்கிறதா இயல்பாக இருக்கிறதா, ஐந்தாம் பாவகத்தின் அதிபதியான ஒரு கிரகம், அதாவது ஏதாவது ஒரு கிரகம் ஐந்தாம் அதிபதிக்கு ஐந்தாம் அதிபதியாக வரும், அந்த கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம அந்த கிரகம் பாபராக இருந்து ஐந்தாம் இடத்துல இருந்திருந்தா பெண் குழந்தை தான் பிறக்கும். இந்த மாதிரியான ஜோதிடம் என்பதே ரொம்ப பெரிய காம்பினேஷன்கள் அடங்கிய ஒன்று. இப்போது நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதே நாங்கள் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கே தலை சுத்தம், என்ன அந்த மனுஷன் பாட்டில் அடுக்கிக்கிட்டே போறாருன்ட்டு. ஆனால் இந்த அற்புத காம்பினேஷன்களை புரிந்து கொண்டாலே டக்கு டக்கு என்று பலன் எடுப்பதற்கு தெல்ல தெளிவாக வந்துவிடக்கூடிய அமைப்புகள் தான் இப்போது நீங்கள் கேட்ட ஆண் குழந்தை முன்னதா ஆண் குழந்தை பின்னதா, ஆண் இருக்குமா பெண் இருக்குமா, எத்தனை குழந்தைகள் இருக்கும் என்பதை இந்த ஆண் பெண் ராசி கிரகங்கள் சுபத்துவ பாவத்துவ அடிப்படையிலேயே கணித்து விட முடியும் என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.